விவசாயி சின்னம்னு வாங்கினவர் சும்மா இருக்கலாமா? விவசாயிகளுக்காக அந்த வேலையை பார்க்குறாரு, நான் புரிஞ்சுக்கிறேன். ஸோ என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஆடு மாடுகளுக்காக அவர் கூட்டக்கூடிய மாநாடு வரவேற்கத்தக்கது தான், பண்ணணுன்ற. நாம் தமிழர் கட்சியில் இருக்கும்போது மிஸ்டர் சுடலை அப்படின்னு பேசுனது யாரு? நாம் தமிழர் கட்சியில் இருக்கும்போது அக்காவை வச்சு பேக்கரி வாங்கணும்னு சொன்னது யாரு? இல்லை சொன்னது யாரு சொல்லுங்க? புஸ்ஸி ஆனந்த் பார்க்க விடலன்னு வந்த ஒரு பச்சோந்தி, அந்த பச்சோந்தியை கூட்டு வச்சு குறிஞ்சிலத்துல டெபுட்டி சிஎம் பார்க்க வைக்கிறீங்களே, தேர்தல் நேரத்தில் இதெல்லாம் பண்ணா பேக் ஃபயர் ஆகும் தெரியுமா தெரியாதா? யார் இவ அப்படின்னு நான் கேட்கல, திமுக காரன் கதறான் கேட்கறான். இதை வந்து ஆட்சி முடிச்சு இவங்களே போக போறாங்க. ஆனா நீட் இன்னும் ஒழிஞ்ச பாடு இல்லை, இவங்களும் போன பாடு இல்லை, நீட்டும் போன பாடு இல்லை. அப்ப நிலத்தை காப்போங்கிறாரு, மேய்ச்சல் நிலத்தை காப்போங்கிறாரு, ஆடு மாடுகள் கூட்டி மாநாடு போறான்னு எல்லாரும் பார்ப்பாங்க. ஆனா அதை திரும்பி பார்க்க வைக்கிற அளவுல அவர் என்ன பேச போறாருன்றதான் கண்டென்ட்.
FT Politics நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஊடகவியலாளர் arulmozhivarman சார் தான் இருக்காரு. அவரோட பேசுவோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா. ஆமா, நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். சார், ஆக்சுவலா இப்போ எல்லாரும் பேசுற ஒரு டாபிக் அப்படின்னா seeman அவர்களோட ஆடு மாடுகளுக்கான மாநாடு தான். ஆக்சுவலா அந்த மாநாடு நடந்ததுக்கு அப்புறமேட்டு இப்போ வர விமர்சனம் என்னவா இருக்கு அப்படின்னா, theeran thirumurugan அவர் வந்துட்டு இப்போ seeman அவர்களோட என்டிகேவோட அட்வொகேட் விங்ல ஆல்ரெடி இருக்கவர், அவர் தான் வந்துட்டு இந்த ஆடு மாடுகளுக்கான தடை வாங்கினதா ஒரு நியூஸ் இருக்கு. அண்ட் அவர் தான் வாங்கினான்னு வீடியோவும் போட்டிருக்காரு. இந்த ஒரு நியூஸ் வந்துட்டு இப்போ seeman அவர்களுக்கு தெரியுமா என்னன்றது தெரியல. பட் இப்படி ஒரு மாநாடு போயிருக்கு. ஸோ அதை பத்தி சொல்லுங்க சார்.
இல்லை, மாநாடு அப்படிங்கிறத பற்றி நான் முதல்ல சொல்கிறேன். இந்த ஆடு மாடுகள் மாநாடு அப்படிங்கிறத அவர் எடுப்பதற்கான அடிப்படை நோக்கம் அப்படிங்கிறது மேய்ச்சல் நிலங்களுக்கான உரிமையை மீட்பது தொடர்பானது.
ம்
அது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கருத்து. இப்போ எல்லாரும் பொதுவாக என்ன பார்க்குறாங்கன்னா, வெளியிலிருந்து ஆடு மாடு வந்து மேய்க்க சொல்கிறாரு, பனைமரம் ஏற சொல்கிறாரு அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலி அவருடைய இந்த எக்ஸ்பிரஷன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, வெளிப்படுத்தல் விவகாரங்கள், இதை வச்சுக்கிட்டு இவங்க ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க.
ம்
ஆனால் அந்த வெளிப்பாட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பொருள் என்ன, அர்த்தம் என்ன?
ம்
இப்போ பனைமரம் ஏறுறாரு, இப்போ எல்லாரும் மரம் ஏற சொல்கிறாருப்பா, இது ஒரு சாதி தொழில்பா அப்படின்னு பார்க்குறாங்க. பட் அது இல்லை, கோர் அது கிடையாது. இல்லை, பனைமரம் ஏற சொல்கிறதுங்கிறது எல்லாரும் பனைமரம் வாங்க ஏறுங்கன்னு கூப்பிட்றது கிடையாது.
ம்
கல்லை உணவாக பார்க்கணும், கல்லை வந்து நீங்கள் கொடுங்க.
ம்
டாஸ்மாக்குங்கிற ஒரு விஷத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களே, கல்லுங்கிற இயற்கை பானத்தை கொடுங்க அப்படிங்கிறது தான். அது விவசாயிகளுக்கு ஆதரவாக நிற்பது. இதை நாம் சொல்ல வேண்டியதில்லை. மரியாதைக்குரிய ஐயா நல்லுசாமி அவர்கள் எல்லா இடங்களையும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் வந்து seeman அவர்களுக்கு அரணாகவே நிற்க துவங்கி விட்டார்.
ம்
அதனால தான் திருமாவளவன் அவர்களையும் கிருஷ்ணசாமி அவர்களையும் பேட்டிக்கு கூப்பிடுறாரு, விவாதத்துக்கு தயாரா அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ காரணம் என்ன, ஒரு விவசாயிக்கு அவருடைய வழி தெரியுது.
ம்.
அப்போ அந்த பக்கம் நிற்கிறாரு திரு seeman. அப்போ மரம் ஏறிட்டாரு அப்படின்னு விமர்சனம் பண்றது வந்து அதை வந்து சீமான விமர்சனம் பண்ணி ஆகணுங்கிறதுக்காக இருக்கிறவங்க விமர்சனம் பண்ணுவாங்க.
ம்.
அது நெக்லிஜிபிள் அமௌண்ட், அது வந்து ஒரு டிபேட்டபிள் பாயிண்டாக நான் எடுத்துக்க விரும்பல. ஆனால் இந்த ஆடு மாடுகள் மாநாடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் நில உரிமையை மீட்பதற்கான ஒரு மாநாடு.
ம்.
இப்போ அண்மையில் நீங்கள் சொன்னீங்க திருமுருகன் அப்படிங்கிறவர் போட்டிருக்காருன்னு. அவர் இந்த கட்சியில் இப்போ சேர்ந்து சில மாதங்கள் தான் ஆகுது.
ம்.
அவர் மீனவர் அணிக்கு ஏதோ ஒரு அமைப்பாளராக போட்டிருக்கிறாங்க, பொறுப்பாளராக போட்டிருக்கிறாங்க.
இருக்கு.
கட்சியில் இல்லாத போது அவர் செய்த நடவடிக்கையாகத்தான் அது பார்க்கப்படுகிறது.
ம்.
நீங்கள் சொன்ன மாதிரி அந்த நடவடிக்கை குறித்து திரு seeman அவர்களுக்கு கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு விட்டதா, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறதுக்கு அப்புறம் தான் நம்ம பார்க்கணும். மேபி அவருடைய ஸ்டாண்டு மாறி இருக்கலாம், திரு திருமுருகனுடைய ஸ்டாண்டு நிலைப்பாடு மாறி இருக்கலாம். அவரை நான் தவறாத பண்ணிட்டு கூட சொல்லலாம். அது குறித்து அதுக்கப்புறம் கூட அவர் பேச ஆரம்பிக்கலாம். பட் அது வந்து இன்டர்னல் பார்ட்டியோட நிலைப்பாடு தொடர்பானது. ஆனால் இந்த மாநாடு எது தொடர்பானது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம்.
இப்போ மேய்ச்சல் நிலங்களுடைய உரிமையை மீட்கணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா it directly related with the farmers. விவசாயிகளுடைய நலன்கள் சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு கட்சி தான் நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறத மீண்டும் நிறுவக்கூடிய வகையில் அந்த வேலையை பார்க்குறாரு. நீங்கள் அண்மை காலமாக பார்த்தீங்கன்னா ரொம்ப குறிப்பாக விவசாயிகள் தொடர்பான விவகாரத்தில் கையில் எடுத்துக்கிட்டே இருக்கிறாரு.
இருக்காரு. கண்டிப்பா. ம்.
இப்போ பணங்கள் இறக்குறாரு, தென்னங்கள் இறக்குறாரு அப்படின்னு பண்ணுறாருன்னா விவசாயிகள் சார்ந்த பிரச்சனை தான்.
ம்.
பரந்தூர் விமான நிலையம் தொடர்பாக தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கிறார், அறிக்கை கொடுக்குறாரு, விவசாயிகள் சார்ந்த பிரச்சனை தான்.
ம்.
இப்போ இந்த ஆடு மாடு மேய்ச்சல் நிலத்துக்கான விஷயத்தையும் பண்ணுறாருன்னா, இப்போ ஆடு மாடுலாம் கூட்டி மாநாடு போடுறாரு, என்னங்க ரொம்ப காமெடியாக இருக்குங்க, சிரிப்பாக இருக்குங்கன்னு பொதுவாக அதை பார்க்குற விமர்சனம் பண்ணுவாங்க. நான் அண்மையில் கூட பார்த்த ஒரு பெரிய தலைவர் கூட, அவர் கூடலாம் நான் எப்படிங்க பேசுறது, ஐயா தமிழறிமணி தான் சொல்லியிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அவர் வந்து ஆடு மாடு கூடலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்கிற மாதிரி அவர் ஒரு நகைச்சுவையாக பகடியாக பேசுகிறாரு. பட் வெளியிலேருந்து பார்க்கும்போது நகைச்சுவைக்காக பகடிக்காக பண்ணுற விஷயமா இதை நீங்கள் பார்க்கவே முடியாது. ஏங்க, ஒரு கட்சி, ஒரு ஸ்டேட் பார்ட்டியாக ரெக்கக்னைஸ் பண்ணப்பட்ட ஒரு கட்சி ஆடு மாடுகளை வச்சு நான் மாநாடு போகிறேன்னு சாதாரணமாக சொல்லிட்டு போக முடியுமாங்க? அப்போ அதுக்கு பின்னாடி ஒரு தத்துவம் இருக்குது, ஒரு அரசியல் இருக்குங்கிறத புரிஞ்சுக்க வேணாமா?
புரிஞ்சுக்கணும். ம்.
அப்போ அடிப்படையில் ஆடு மாடு இதெல்லாம் வச்சு இருக்கக்கூடிய இந்த தொழில் சார்ந்த பொருட்கள் இருக்கு இல்லையா, விவசாய பொருட்கள் இருக்கு இல்லையா, இதை நீங்கள் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறீங்க பார்த்தீங்களா, இதில் இருக்கக்கூடிய பொருளாதாரம் தெரிஞ்சுக்கிட்டா யாருமே இதை நகைச்சுவையாக பார்க்க மாட்டாங்க. நமக்கு பால் எங்கேருந்து கிடைக்குது? ஆந்திராவிலேருந்து கிடைக்குது. அதிகமாக நம்ம எவ்வளோ பால் யூஸ் ஆவின் வந்து இங்கே எல்லாருக்கும் போய் கிடைக்குதுன்னு நினைக்கிறீங்களா? அல்லது ஆவின் பால் எல்லாமே முழுக்க முழுக்க மாட்டுப்பால் நினைக்கிறீங்களா? பவுடர் பாலுங்க, பவுடர் கலந்த பால் தான் நம்ம குடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அப்போது இங்கே பால் சார்ந்த பொருளாதாரம் எப்படி இருக்குது, பண்ணை பொருளாதாரம் எப்படி இருக்குது, ஆடு மாடுகளை வைத்திருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு எப்படிப்பட்ட சூழல் இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத வெளிப்படுத்துறது யாரோட கடமை?
ம்.
இவர் கட்சியின் சின்னமே விவசாய சின்னம்னு வாங்கியிருக்கிறாரு. விவசாயி சின்னம்னு வாங்கினவர் சும்மா இருக்கலாமா? விவசாயிகளுக்காக அந்த வேலையை பார்க்குறாரு, நான் புரிஞ்சுக்கிறேன். ஸோ என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஆடு மாடுகளுக்காக ஒரு கூட்டக்கூடிய மாநாடு வரவேற்கத்தக்கது தான், பண்ணணுன்றேன்.
ம்.
ஒரு கட்சிக்கு முக்கியம் என்னங்க, களத்தில் வேலை பார்க்கணும்.
வேலை பார்க்குறது.
கட்சி பேர் அறிவிச்சிட்டு லெட்டர் பேடில் கட்சி வச்சுக்கிட்டு அல்லது வந்து சும்மா காய்ச்சி நானும் ஒரு கட்சியை வச்சிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு வேலையே பார்க்காம இருக்கிறதல்ல கட்சி. ஒரு கட்சினா ஒரு கட்சியின் தலைவர்னா தொடர்ச்சியாக மக்களோட கனெக்ஷன்லேயே இருக்கணும், தொடர்ச்சியாக பேசணும், தொடர்ச்சியாக இயங்கணும். அதான் ஒரு கட்சி, ஒரு கட்சி தலைவருக்கு அழகு. அப்போ அந்த வேலையை அவர் தொடர்ச்சியாக பார்க்குறாரு. அது மட்டும் இல்லாமல் கரெக்டாக டார்கெட்டட் ஆடியன்ஸ் யாருங்கிறத நிலைநிறுத்துறாரு திரு seeman.
ம்.
விவசாயிகள் தான்ப்பா எனக்கு 2 மாதம் விவசாயிகள் பக்கம் தான் நான் பிரச்சனையை வந்து பார்க்க போகிறேன்.
ம். ம்.
மாணவர்கள் பிரச்சனை, ஆசிரியர்கள் பிரச்சனை, குடிநீர் பிரச்சனை, கார்பரேட்டுக்கு எதிரான பிரச்சனை, திராவிடம் தமிழ் தேசியத்துக்கான பிரச்சனை, பாஜகவுக்கான பிரச்சனை, இப்படின்னு எல்லா பிரச்சனையும் பற்றி பேசுறாருல்ல, அதுதான் தலைவருக்கு அழகுன்றேன். இப்போ கூட நம்ம இன்னொரு கருத்து சொல்லியிருக்கிறாரு, அதிமுக வந்து பாஜகவோட போனது தேவையற்றது தான், சுமைதான் சொல்லியிருக்கிறார்.
ம்.
இந்த கருத்து இவரு சொன்னதான் சர்ச்சையாகிறதுன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது, ஆனால் அப்படி ஆகுது. ஆனால் இதே கருத்தை பன்னெடுங்காலமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறார் திரு திருமாவளவன். என்ன சொன்னார்? அதிமுகவை பாஜக சாப்பிட்ரும், அதிமுகவை பாஜக கொண்டு சிதைச்சிரும் அப்படின்னாரு. அதே கருத்தை கொஞ்சம் வேற மாதிரி சொல்லியிருக்கிறாரு திரு seeman.
ம்.
ஆனால் இவர் சொல்லிட்டாருன்னா இவரை மட்டும் அதிமுகவின் பி டீம், பாஜகவின் பி டீம் சொல்றாங்க. அதிமுக நல்லா இருக்கணும்னு எதுக்குங்க சீமானுக்கு என்னன்னு கேட்டாங்க. அதிமுக நல்லா இருக்கணும்னு எதுக்கு திருமாவளவன் அவர்களுக்கு என்ன?
ம்.
அப்படி கிடையாது. ஒரு பெரிய கட்சி இந்த மாதிரி ஒரு வலதுசாரி கட்சியோட கூட்டணி வச்சாங்க அப்படின்னா அது தேவையற்ற பாதிப்பை உருவாக்கும்னு ஒரு வெளியிருந்து ஒரு கருத்தை சொல்றாரு, அவ்வளவுதான்.
சொல்றாரு.
அப்போ இந்த ஆடு மாடுகள் மாநாடுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு மாநாடு. இதை வரவேற்கணும். முதல்ல இதில் பேசப்படக்கூடிய விஷயங்கள் என்னவா இருக்க போகுது அப்படிங்கிறதான் இங்கே நம்ம பார்க்குறோம். எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்கங்க, உண்மையிலே யாரும் பண்ணியிருக்காத ஒரு மாநாடு இது. அப்போ இதில் விவசாயிகளை வர வச்சு பேச போறாருன்னு கேள்விப்பட்டேன். கல் இறக்க விவசாயிகளை கூப்பிட்டு பேச போறாரு. ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டதனுடைய மேய்ச்சல் நிலங்களுடைய உரிமை வந்து பறிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் சொன்ன மாதிரி சட்டங்களாக சொல்ல போட்டிருக்காங்க.
ம்.
அதை மாற்றணும். எனக்கு தெரிஞ்சு அந்த மாநாட்டிலேயே அது குறித்து அவர் பேசுவார்.
ம்.
நீங்கள் வந்து யார் எல்லா தலைவர்களும் வந்து இந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. ஆனால் seeman அவர்கள்ட்ட மட்டும் போய் பார்த்தீங்கன்னா வேற ஏதாவது கேள்வி இருக்கான்னு கேட்டு தான் முடிப்பார். ஏன்னா அப்படின்னு எல்லா கேள்வியும் கேட்கலாம், யார் வேணால் கேட்கலாம். அப்போ அப்படி இருக்கிற ஒரு தலைவர் வந்து இந்த விவகாரத்தில் பதில் சொல்லாமல் கடந்து போக மாட்டார். I think so he will answer.
ம்.
அவர் அந்த மாநாட்டு மேடையில் கூட பேச விடுவார் திருமுருகனை, சொல்ல முடியாது. அப்போது இவ்வளவு நன்மை இருக்கக்கூடிய ஆடு மாடுகளால் ஏற்படக்கூடிய பொருளாதார நன்மை, விவசாயிகளுக்கான நன்மை, மேய்ச்சல் நிலத்துக்கான உரிமை அப்படின்னு அனைத்தும் அடங்கி இருக்கக்கூடிய இந்த விவகாரத்தில் இந்த மாநாடு போட்டது சரிதான். இதை வரவேற்கணும். இதில் என்ன பேச போறாரு, எப்படி இதை கொண்டு போக போறாரு அப்படிங்கிறதான் முக்கியமான பாயிண்ட். ஏன்னா எலெக்ஷன் நெருங்கிட்டு இருக்கு.
ம்.
எலெக்ஷன் நெருங்கும்போது எல்லாரும் பார்ப்பாங்க, என்னப்பா இவர் பூமியை காப்போங்கிறாரு, அப்படி நிலத்தை காப்போங்கிறாரு, மேய்ச்சல் நிலத்தை காப்போங்கிறாரு, ஆடு மாடுகள் கூட்டி மாநாடு போறாருன்னு எல்லாரும் பார்ப்பாங்க. ஆனால் அதை திரும்பி பார்க்க வைக்கிற அளவில் அவர் என்ன பேச போறாருங்கிறதான் கண்டென்ட்.
அதான் கண்டென்ட். ஸோ அதை பொறுத்து இருந்தால் பார்க்கலாம், எப்படி பேச எப்படி கொண்டு போகிறோம்னு பார்க்கலாம்.
சார், ஆக்சுவலா இப்போ இந்த விஷயத்துல விமர்சனம் பண்றவங்க எல்லாருமே முன்னெடுத்து வைக்கிற ஒரு விஷயம் என்னவா இருக்குன்னா, theeran thirumurugan வந்துட்டு இதுக்கு தடை வாங்கின அப்போ வந்துட்டு seeman அவர்கள் அது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு. இவர் அதுக்கு திரும்ப விமர்சனம் செஞ்சு பேசி போட்டிருந்தாரு. அந்த வீடியோ இப்போ வரைக்கும் இருக்கு. ஸோ அதை முதன்மைப்படுத்தி விமர்சனம் வைக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, seeman அவர்கள் கொடுக்குற பிரஸ் மீட்ல இவர் பின்னாடி பக்கம் நின்றுட்டு இருக்கிறத டிஎம்கே IT wing வந்துட்டு சர்க்கிள் பண்ணி அதை மென்ஷன் பண்ணி காமிச்சு இது பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்துல theeran thirumurugan அவரோட ஸ்டாண்ட் அப்படின்றது எந்த இடத்துல இருக்கு, இது வந்துட்டு seeman அவர்களுக்கு தெரியுமா இவரு தானா அப்படின்றதே குழப்பமான ஒரு விஷயமா தான் இருக்கு.
இல்லை அப்படி நீங்கள் இதை பார்க்க முடியாதுல்ல. ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன், எல்லாத்துக்கும் ஒரு கட்சியில் ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டே இருக்க முடியாது. இன்னொன்று சொல்கிறேன், நாம் தமிழர் கட்சியில் இருக்கும்போது இதெல்லாம் நான் சொல்லக்கூடாது, பட் இருந்தாலும் நான் அவர் சொன்னதான் நான் சொல்கிறேன். சக்கர நாற்காலி சதிகாரன்னு பேசுனது யாரு? நாம் தமிழர் கட்சியில் இருக்கும்போது மிஸ்டர் சுடலை அப்படின்னு பேசுனது யாரு? நாம் தமிழர் கட்சியில் இருக்கும்போது அக்காவை வச்சு பேக்கரி வாங்கணும்னு சொன்னது யாரு? இல்லை சொன்னது யாரு சொல்லுங்க? ராஜீவ்காந்தி சொன்னார். இன்னைக்கு திமுக சேர்ந்திருக்கிற என் மதிப்புக்குரிய அண்ணன் ராஜீவ்காந்தி சொன்னார். இன்னைக்கு யாராவது ஒருத்தர் ஒரு மைக் கொண்டு போய் அக்காவை வச்சு பேக்கரி வாங்கணும்னு சொன்னீங்களே, சுடலைன்னு சொன்னீங்களே, சக்கர நாற்காலி சதிகாரன்னு சொன்னீங்களே, இன்னைக்கு உங்க நிலைப்பாடு என்னன்னு ஒருத்தர் கேள்வி கேட்ட முடியுமா நம்மளால? நம்மளும் கேட்க மாட்டோம், கட்சிக்காரங்களும் கேட்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு கோபம் இருக்கும், என் தலைவரை இவ்வளவு கேவலமா பேசிட்டு கட்சியோட மாணவரணி செயலராக இன்னைக்கு மாறி நிற்கிறாரு. இன்னைக்கு அவர் போய் நம்ம பர்சனலாக கேட்டீங்கன்னா, நான் அன்னைக்கு தப்பா இருந்துட்டேன், அவர் என்ன சொல்றாருன்னா இன்னைக்கு நான் வந்து மெச்சூர் ஆயிட்டேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. மேபி அவர் நாளை திருமுருகன் சொல்லிட்டு போட்டோம், திருமுருகன் பின்னாடி நிற்கிறாரு, வட்டம் போட்டு காமிக்கிறாங்கன்னா ரொம்ப திமுக காரங்க பண்றாங்கன்னா காமெடியா இருக்கா இல்லையா உங்களுக்கு? எல்லாத்தையும் விடுங்கம்மா. இப்போ அண்மையில வைஷ்ணவின்னு ஒரு பெண்மணி, அந்த பெண்மணி இப்போ கூட திமுக சேர்த்து போராட்டம்லாம் பண்ணாங்க. இந்த அரசை மிக கேவலமா பேசினாங்க. அவங்களுக்கு அனுபவம் இருக்கா, அவங்களுக்கு துறை சார்ந்த அறிவு இருக்கு, தப்பா சொல்லலை, துறை சார்ந்த ஒரு புலமை இருக்குதா எதுவுமே தெரியாது. ஆனா இந்த அரசாங்கத்தை மிக கேவலமா பேசினாங்க, திமுக அரசாங்கத்தை. புஸ்ஸி ஆனந்த் பார்க்க விடல, என் தளபதியை நான் பார்க்கல அப்படின்னு கட்சியை விட்டு வெளியே வந்து விஜயை கேவலம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்களை யார் மீட் பண்றா தெரியுமா? டெப்புட்டி சிஎம் மீட் பண்றாரு. தேவி கமல்னு ஒரு திமுக ஐடி, நான் சொல்லலை, நீங்க போய் எடுத்து பாருங்க. அவங்க மட்டும் இல்ல, நிறைய திமுக ஐடி. புஸ்ஸி ஆனந்த் பார்க்க விடலன்னு வந்த ஒரு பச்சோந்தி, அந்த பச்சோந்தியை கூட்டு வச்சு குறிஞ்சிலத்துல டெபுட்டி சிஎம் பார்க்க வைக்கிறீங்களே, தேர்தல் நேரத்தில் இதெல்லாம் பண்ணா பேக் ஃபயர் ஆகும் தெரியுமா தெரியாதா? யார் இவ அப்படின்னு நான் கேட்கல, திமுக காரன் கதறான் கேட்கறான். ஏன் கேட்கறான்?
கட்சி மாறி இந்த அம்மா கட்சிக்கு வந்தே இன்னும் கொஞ்ச நாள் ஆகலை.
ஆகல.
ஒருத்தர் போடுறாரு கீழே, 10 கருணாநிதிக்கு சமமா இந்த அம்மா வருவாங்கன்னு.
ம்.
10 நாள் கூட ஆகலை இந்த அம்மா அந்த கட்சியில இருந்து. அப்புறம் இந்த பக்கம் வராங்க. வந்ததுலேருந்து எல்லாரையும் அட்டாக் பண்றாங்க, சோசியல் மீடியாவில் அட்டாக். அடுத்த பத்மபிரியா இவங்க தான். இன்னைக்கு பத்மபிரியா எங்கே போனாங்கன்னு தெரியல, அடுத்த பத்மபிரியா ஆனால் இவங்க தான். அந்த இடத்த இவங்க பிடிச்சிருவாங்க சீக்கிரமா. ரொம்ப காமெடியா இருக்கு. theeran thirumurugan ஒரு வழக்கை போட்டிருக்கிறாரு, எதிர்த்து seeman பேசுகிறாரு, அவர் தெரியாம இருக்குமா? இப்போ அது என்ன பண்ணலான்றீங்க? ஆமா தப்பா போட்டாரு, இன்னைக்கு நிலைப்பாடு மாறிச்சு சொல்லிட்டு போக வேண்டியதுதான். அது இவர் கருத்து சொல்லணும், இவர் ஏன் இவர் பக்கத்துல நிற்கிறாரு, இவர் எப்படி இருக்கிறார்? இது உண்மையிலேயே யாரு கேட்கலாம்? திமுக கேட்கலாமா? யாருமே கேட்க முடியாது. அடிப்படையில் திமுகவில் சாரி நாம் தமிழர் கட்சியில் திரு seeman அவர்களுக்கு பக்கத்தில் நின்று இருந்தாங்க நிறைய பேர்.
ம்.
இப்போ அந்த மாதிரி நின்னவங்க வேலுமுருகன் பின்னாடி போய் நிற்கிறாங்க.
ம்.
அன்னைக்கு அவங்க வேலுமுருகனை பற்றி என்னென்ன பேசுனாங்கன்னு வேலுமுருகனுக்கு தெரியுமா? எவ்வளோ பேசியிருப்பாங்க. திமுகவின் அடிவருடி, திமுகவின் தொங்கு சதை, இதெல்லாம் விமர்சனம் பண்ணியிருப்பாங்க. அவங்க பாட்டில் இருந்திருக்கும் போது பேசியிருப்பாங்கல்ல. அப்போ இங்கே ஒரு போய் பின்னாடி போய் நிற்கிறாங்க, அவர் மேலே ஒரு கோவம், இங்கே போய் நிற்கிறாங்க, அவ்வளவுதான். அது மாதிரி நேற்று ஒரு நிலைப்பாட்டில் ஒரு மாற்றம் இருந்திருக்கலாம், இன்னைக்கு அவர் மாறி கூட அவர் வந்திருக்கலாம். ஆனால் அது ஒரு பிரச்சனை. இவர் பின்னாடி பாருங்க, பண்ணவர் இவர் தான், கூடவே நிற்கிறாருன்னா என்ன அர்த்தம்? நீட்டுக்கு ஆதரவு தெரிவித்து நளினி சிதம்பரம் பண்ணாங்களா இல்லையா?
ம்.
நளினி சிதம்பரம் யாருடைய மனைவி? பாசியோட மனைவி. அந்த பாசி வந்து எந்த கட்சியில் இருக்கிறாரு? காங்கிரஸ்ல இருக்கிறாரு. நீங்க ஏன் கூட்டம் வச்சிருக்கிறீங்க திமுக? இப்படி கேட்கலாமா? இப்படிலாம் கேட்டிருக்காங்க. இவ்வளோ கேட்டால் உங்களுக்கு எதுவும் வரப்போறதில்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நாங்கள் வந்து நீட்டை ஒழிப்போம்னு சொன்னாங்க. இதை வந்து ஆட்சி முடிச்சு இவங்களே போக போகிறாங்க. ஆனால் நீட் இன்னும் ஒழிஞ்ச பாடு இல்லை, இவங்களும் போன பாடு இல்லை, நீட்டும் போன பாடு இல்லை. என்ன ஆக போகுதுங்கிறது மக்களுக்கு தெரியும். ஆனால் மக்கள் தயவு செஞ்சு குழந்தைகளை படிக்க வச்சிருங்க, வேறு வழி கிடையாது. நீட்டுக்கு படிக்க தான் வச்சா அவனை போர்டுக்கு போக பார்த்தா.
ம்.
அதனால் theeran thirumurugan பின்னாடி நின்னாரு, வட்டம் போட்டு காமிச்சாங்கன்னா அவங்க பண்ணுறது வந்து நகைச்சுவை, நகைச்சுவை சிரிச்சு கடந்து போயிடலாம். அது ஒன்றும் பெரிய ஒரு சித்தாந்த ரீதியாக கருத்தியல் ரீதியாக ஐயோ இதுக்கு எப்படி பதில் சொல்வது அப்படிங்கிற மாதிரிலாம் நாம் தமிழர் கட்சிக்காரங்களும் இல்லை, தீரன் திருமுருகனும் இருக்க மாட்டார். நிலைப்பாடு மாற்றம் தாங்க. தவறாக போட்டிருப்பாரு, ஒரு ஆர்வ கோளாறுல பண்ணியிருப்பாரு, தெரியாது எனக்கு. இப்போ வரைக்கும் நான் அவர்கிட்ட இதை குறித்து நான் பேசுனதே கிடையாது. Maybe I don't know our stand என்னன்னு தெரியாது. ஆனால் கட்சிக்குள்ளே வந்துட்டாரு, தலைவர் நிலைப்பாடு தான் தொண்டர் நிலைப்பாடு, எடுத்து தான் அவர் போய் ஆகணும்.
ம். ம்.
இல்லைன்னா கட்சிக்குள்ளே இருக்க முடியாது. சீமானவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? தனக்கு எதிராக ஒருத்தர் கருத்து வச்சு கட்சிக்குள்ள இருந்துட முடியுமா? சீமான்னு விட்டுருங்க, யாரா இருக்கட்டும், எப்படி இருக்க முடியும்? அப்போ அந்த கோட்பாட்டுக்கு இணங்கி வந்திருப்பாரு.
ம்.
ஆனால் தப்பு பண்ணிட்டேன்னா சொல்லியிருப்பாரு, சால்வ் ஆயிருக்கும். அதனால எல்லாத்தையுமே seeman வெளியில சொல்லணும். இவரு எல்லா கட்சியிலும் நடக்கிறதா வெளியே தெரியுதா என்ன?
ஒரு பெரிய விஷயம் இல்லை, கடந்து போயிடுவாங்க.
சார், ஆக்சுவலா seeman அவர்கள் வந்துட்டு எந்த ஒரு மாநாடா இருக்கட்டும், இல்ல எந்த ஒரு கூட்டமா இருக்கட்டும், முன்னெடுத்தா எல்லாரும் வந்துட்டு அதை விமர்சனம் செஞ்சு அதை பெரிய சர்ச்சையாக்கி தான் பேசிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்திலேயே கூட எதுவுமே இல்லாத ஒரு விஷயத்த வந்துட்டு உருவாக்கி அதுக்கு விமர்சனம் பண்ணி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஒரு தேவை எதனால வருது சார்?
இல்லை, அவருக்கு ஒரு இன்ட்ராக்ஷன் கிடைக்குதுங்க. seeman அவர்கள் பண்ணக்கூடிய விவகாரத்துக்கு ஒரு மீடியா அட்டென்ஷனும் பீப்புள் இன்ட்ராக்ஷனும் கிடைக்குது. நினச்சி பாருங்க, கல் அப்படிங்கிறது வந்து பொதுவாகவே வந்து இதுக்கு முன்னாடி கல்லுக்கு தடை இருந்துக்கிட்டே இருந்திருக்குது.
ம்.
ஆனால் ஒரு கட்சியின் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியின் தலைவர் ஒருத்தர் மரத்து மேலே ஏறி நான் கல்லை இறக்குறேன், நீ முடிஞ்சா அரெஸ்ட் பண்ணுன்னு சொல்கிறாருன்னா எல்லா மீடியாவும் திரும்பி பார்க்குறான், காமன் மேனே பார்க்குறான், என்னடா இது, எப்படா அவர் அதை பண்ணுறாரு, அப்போ சரிதான் போல் இருக்கு.
ம். ஏறிக்காங்க. ம். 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 ம்.
அப்போ டாஸ்மாக் குடிச்சு மக்களை அழிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த அரசுக்கு எதிராக இயற்கை பானமாக கல் எடுத்துக்கலாம் போல் இருக்கு, கல்லுங்கிறது தவறான விஷயம் கிடையாது அப்படிங்கிற ஒரு புரிதலை கொண்டு போய் சேர்க்கிறாருல, அது போய் ரீச் ஆகுது. இன்னொன்னு சொல்றேன், அந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா தென்காசி திருச்செந்தூர் பகுதி, அந்த இடத்துல கணிசமான வாக்கு வங்கி வச்சது நாம் தமிழர் கட்சி. குறிப்பா எனக்கு இசைமதிவான ஒரு தோழர் ஒருத்தர் நிறைய வாக்குகளை வாங்கியிருக்கிறார். புதிய தமிழகம் தன் கட்சியினுடைய இருப்பை இழந்து விட்டது. தன் இருப்பை இழந்ததன் காரணமாக தன் இருப்பை காட்டிக் கொள்வதற்காக தான் இப்படிலாம் ஐயா பேசுறாங்கன்னு ஒரு பேச்சும் இருக்குது.
ம்.
அப்ப அதுக்கெல்லாம் பதில் சொல்ல போறாங்க. அப்போ ஒரு மீடியா அட்டென்ஷனும் பீப்புள் அட்ராக்ஷனும் சீமானவர்களை நோக்கி வருகிற பொழுது அதை நீங்கள் தவிடுபடியாக்கணும். ஒரு கட்சி எதிர்கட்சி பண்ணக்கூடிய வேலை தான்.
வேலைதான். ம்.
இப்போ நாம் தமிழர் கட்சியோ அவரோட தலைவர் seeman அவர்களோ எப்படி திமுக எதிர்த்து வேலை பார்க்குறாங்களோ, பிஜேபி எதிர்த்து வேலை பார்க்குறாங்களோ, அதே மாதிரி இவங்களும் அவர் எதிர்த்து வேலை பார்க்குறாங்க, அவ்வளவுதான். ஆனால் அதை டாக்டிக்ஸாக எப்படி அதை மூவ் பண்ணி எப்படி மேலே வரணுங்கிறது அவருக்கு தெரியும். இந்த மாநாட்டினுடைய வெற்றி அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது அப்படின்னா, இவர் பேச போகிற பேச்சு, அந்த மாநாட்டில் என்ன மாதிரி தீர்மானங்கள் நிறைவேற்ற போறாரு, எப்படி அதை அரசு கொண்டு செலுத்த போறாரு, அதுக்கு வரக்கூடிய பீப்புளோட க்ரௌடு என்ன அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து தான் இந்த வெற்றி இருக்க போகுது. அடுத்தடுத்து அவங்களுடைய பாய்ச்சல் அப்படிங்கிறது ரொம்ப வித்தியாசமாக தான் இருக்க போகுது. பொறுத்திருந்து பார்க்கலாம்.
சார் ரொம்ப நன்றி சார், நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கீங்க.
மிக்க நன்றிமா, மிக்க நன்றி.